வாழ்க வையகம். நண்பர்களே, yoga செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. பல பேருக்கு யோகாவே தெரிலிங்க. தெரிஞ்ச பல பேர் செய்யறதுக்கு நேரம் இல்லைங்க. நேரம் இருக்கிறவங்களுக்கு செய்ய பிடிக்கலைங்க. அப்படியே செஞ்சாலும் முறையாக செய்யறது இல்லைங்க. இதையெல்லாம் சரி பண்ணுறக்காக ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. 5 நாள் yoga கிரியா அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்புங்க. காலையில் 6லேருந்து 7. ஆமாங்க, செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை காலையில் 6லேருந்து 7 ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர்கள் yoga மாஸ்டர் திருமதி உமா பாரதி அவர்கள். செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை 5 நாள் கிளாஸ் yoga கிரியா, காலையில் 6லேருந்து 7 ஆன்லைன் வகுப்புங்க. அந்த டைமில் கரெக்டாக நீங்கள் ஆன்லைன் ஆன் பண்ணி yoga ட்ரெஸ்ஸில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டிங்கன்னா 5 நாள் யோகாங்க. yoga செய்ய விருப்பம் இல்லை, yoga செய்வதற்கு சோம்பேறித்தனம், yoga தெரியவில்லை, தெரிஞ்சாலும் சரியாக செய்வனா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிற நபர்களெல்லாம் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். ஒரு அருமையான ஏற்பாடு. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ முடியுமோ அதை கொடுத்துட்டு சேர்ந்துக்கலாம். இந்த yoga கிரியா 5 நாள் வகுப்பில் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா லிங்க் கிடைக்கும். ஆமாங்க, இது ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ணி கலந்துக்க முடியும். yoga கிரியா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை, காலை 6 மணி முதல் 7 மணி வரை விருப்பத்தொகை வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.